ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சாட்டர்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம வீட்டு கிச்சனில் இல்லை, இது அம்மா வீட்டு கிச்சன். ஸோ அங்கே போனதும் இன்றைக்கி வந்து சாட்டர்டேன்றனால அண்ணனாக்கு மட்டும் லீவ் விட்டுருந்தாங்க. அசிகாவும் அக்ஷயாவும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் அம்மாச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி இடியாப்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தான் போயிருந்தோம். அம்மாவுமே அங்கே கூழ் செஞ்சு குடிச்சிட்டாங்க. ஸோ மதியத்துக்கு வந்து இடியாப்பம் பண்ணலாம், பாப்பா வந்திருக்குல அப்படின்னாங்க. இடியாப்பமா சாதமே வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டுக்கா சரி புழிஞ்சிடலாம், நம்ம இருக்கிறனால பலகாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்ட்டு லஞ்சுக்கே வந்து இன்றைக்கி இடியாப்பம் தான் பண்ணோம், சாதம் வைக்காமல். ஸோ இந்த இடியாப்ப கட்டை வந்து அம்மாவுக்கு ஃபேவரெட்டு. ஏன்னா நம்ம வந்து நான் வந்து அந்த அலுமினியத்தில் அந்த மேலே ரோல் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பட் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி கட்டையில் வச்சு புளியறதா ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து இடியாப்பம் வந்து நல்லா ஊசியாக ஒல்லியாக கிடைக்கும் நம்மளுக்கு நல்லா. நம்ம அந்த இதில் பண்ணும்போது கொஞ்சம் இடியாப்பம் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து அம்மாவுமே அலுமினியத்தில் தான் வச்சுருந்தாங்க இதே மாதிரி. அதுக்கப்புறமேட்டு தான் கட்டையில் வாங்கிட்டு வாமான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்து நான் தான் கொடுத்தேன். ஆனால் இது என்னென்னா நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த லைனாக வரல இடியாப்பம், கொஞ்சம் கட்டாயி கட்டாயி வந்துச்சு, பிஞ்சு பிஞ்சு வந்துச்சு. உங்களுக்கு விழுகும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ லைன் பை லைனாக வரல, கட்டாயி கட்டாயி வந்துச்சு. அது போக ரொம்ப டைட்டாக வேறு இருந்துச்சு, புளியவே முடியலை, கை பயங்கரமாக வலி எடுத்துருச்சு. சரி எப்படியாவது புழிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புழிஞ்சிட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு அம்மா வந்து கொண்டா நான் கூட புளியறேம்மா, கை வலிக்கும் அப்படின்னாங்க. இல்லை இருக்கட்டும் நானே புழிஞ்சிடுறேன், நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அப்போ அவங்களுக்கு ரொம்ப கை வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து புழிஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் புழிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஏன்னா அந்தளவுக்கு கை வந்து வலி எடுத்துருச்சு. சரி இவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்னு கட்டையை நானே எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இட்லி பாத்திரம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்து இதே பாத்திரம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்ச நாளுக்கு ஒருக்கா வந்து மாற்றிடுவோம். அது போக இந்த மாதிரி அலுமினியத்தில் தான் வந்து இட்லி பாத்திரம் வந்து வச்சுருப்பாங்க. நான் தான் வந்து எனக்கு சில்வரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கினேன். பட் அது வாங்கி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா இண்டக்ஷனில் அதை வச்சேன்னா அதில் வந்து நம்ம கொஞ்சம் வேகமாக நம்மளுக்கு இட்லி ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் வந்து ஸ்பீடு வந்து கூட்டி வைக்கவும் அது வந்து டக்குன்னு அடி பிடிச்சி அடி பிடிச்சி அந்த இதில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு. அதுக்கடுத்து ரெண்டு பாத்திரம் மாற்றிட்டேன். ஆனால் அம்மா வந்து எதையுமே வந்து பந்தோஸ்தாக வச்சுப்பாங்க. அதே மாதிரி இந்த மிக்ஸி ஜாரில் தேங்காய் நறுக்கிறது கூட அப்படி தான், ரொம்ப குட்டி குட்டியாக தான் நறுக்கி போடுவாங்க. ஏன்னா பெருசாக நறுக்கி போட்டோம் அப்படின்னா அந்த பிளேடு போயிருமா. அந்த மாதிரி வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க. அண்ணனாவுக்கு வந்து அம்மாச்சி வீட்டுக்கு போனாலே டிவி மட்டும்தான் என்டர்டைன்மெண்ட்டு. ஏன்னா அவங்க அக்கா ரெண்டு பேரும் இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சான். அங்கே இருந்தாவது நான் அக்காவோட விளையாண்டுக்கிட்டு இருப்பேன், என்னை இங்கே கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுச்சு. இப்போ வந்து அம்மா அப்பா அம்மாச்சி யாரும் தேவையில்ல, அவங்களுக்கு அவங்க அக்கா தான் வந்து ஃப்ரெண்டே. அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். மித்த யார் கூட இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாயிருவாங்க.
இடியாப்பம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ போல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இடியாப்பம் ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாவோட ரெசிபி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு நான் வந்து வாயிலே சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அம்மா அரைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் வீடியோ. இது எப்படி அப்படின்னா நம்ம எது வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம், எந்த கப்பு வேணாலும். அதில் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா அலசி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு வெள்ளை துணியில் போட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சுருங்க ஒரு நாள் ஃபுல்லாக. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் வெயிலே வந்து ரொம்பவே தாராளமாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக காய வச்சு எடுத்துட்டு அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறோமோ அதே அரிசியை நாலு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த மாவில் நீங்கள் இடியாப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கள். நம்ம வந்து வெறும் பச்சரிசியில் செய்யும் போது குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா வயிறுலாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஈக்குவலாக தான் வந்து போடுவாங்க. புழுங்கல் அரிசி ஒரு படினா பச்சரிசி ஒரு படி. பட் என்னென்னா பச்சரிசியை மட்டும் நல்லா அலசி எடுத்து சேர்த்துக்கிருவாங்க. ஸோ இதுதான் மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈஸியாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை படி, அதாவது ஒரு ஒரு கிலோ கூட போடுங்க. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ புழுங்கல் அரிசி. ஸோ அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இடியாப்பம் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக ரெண்டு விரலை நம்ம எடுத்தோம் அப்படின்னாலே உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். ஸோ இதுக்கு வந்து எனக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பால் தான். அதுக்கப்புறம் எனக்கு கையை புளிய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பார்த்துட்டு அது அப்படியே இருக்கட்டுமா, பிள்ளைங்களுக்கு அதோட கூட கொஞ்சம் மாவு போட்டு கொழுக்கட்டை செஞ்சு தரேன், ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டையே பண்ணி கொடுத்துட்டாங்க. உப்பு கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தேங்காய் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து நம்ம அங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னா நம்மளும் வந்து நல்லா வயிறார ஃபுல்லாக சாப்பிட்றணும். அது போக பிள்ளைங்களுக்குமே வந்து எடுத்துகிட்டு போயிடணும் சாப்பாடு, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து நாலு மணி ஆனோடனே சொல்லிட்டாங்க, சரி முட்டை குழம்பு கொஞ்சம் தாளித்து விட்ருமா, அம்மா நறுக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வந்து தாளித்து முட்டை குழம்புமே ஊற்றி கொடுத்துட்டாங்க. நான், அண்ணனா, அவங்க அப்பா மூணு பேரும் சாப்பிட்டோம். அசிக்காக்கும் அச்சியாக்கும் மட்டும் முட்டை குழம்பு எடுத்துகிட்டு அப்படியே கொழுக்கட்டையும் எடுத்துகிட்டு பேக் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். எவ்வளோ சொந்த பந்தம் வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம அம்மா அப்பா போல் வராது. அவங்க இருக்க வரைக்கும் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து முழுசாக மனசார ஒரு பாசத்தோட சொல்கிறது செய்கிறது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஓகே, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.